என்னை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அங்க இருந்தவங்களாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. அவர் கைப்பையில என்ன இருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு மனித தலைகள் இருக்கு. உடல் ரீதியான ஒரு தொடர்பு இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு உறவுல இருக்கும்போது இவர் நேராக வந்து நேராக கண்ணுக்கு முன்னாடி பார்த்த உடனே என்ன சொல்றா, ஆவேசப்பட்டு தன் வந்து வச்சிருந்த மறைச்சு வச்சிருந்த கத்தி மூலமா வந்து தலையை வெட்டி ரெண்டு பேருடைய தலையை வெட்டி கொல்றாரு. நல்ல உள்ளம் இருக்கும், ஆனால் அவருடைய புறத்தோற்றமும் சரி அவருடைய நடவடிக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமான ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனா அவரால் இருக்க முடியாது. காம வயப்பட்டோ அல்லது வேற ஏதோ ஒரு வயப்பட்டு காதல் வயப்பட்டுன்னு சொல்ல முடியாது, காதலை கொச்சப்படுத்த முடியாது. பட் இருந்தாலும் காம வயப்பட்டு அவங்க வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொளஞ்சியப்பன் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ அவருடைய தவறு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. லட்சுமியோட தவறும் இதுல இருக்கு. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். படம் அல்ல பாடம். நம்ம ஆடுகளம் சினிமால ஒரு evergreen கண்டென்ட்டா இதை போலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எண்ணம். இந்த cinema வந்து நமக்கு என்ன கற்பித்தது, அப் என்ன கற்றுக் கொடுத்தது அப்படின்றது வந்து ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது நமக்கு. cinema உண்மையிலேயே வந்து நமக்கு வந்து பொழுது பொழுதுபோக்கு அம்சம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பொழுதுபோக்கு அம்சம் கூட நமக்கு வாழ்க்கையில சில நெறிகளை வந்து கற்றுத்தந்தது உண்மைதானே, இதை யாருமே மறுக்க முடியாது தானே. அப்படி வந்து பல படங்கள் வந்து அது தமிழ் படமாக இருக்கட்டும் அல்லது வந்து வேற்றுமொழி படங்களாக இருக்கட்டும், இந்திய cinema அதுவும் குறிப்பாக Tamil cinema நமக்கு பல பாடங்களை வந்து கற்றுத்தந்தது உண்மை. நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான, வாழ்க்கை முறைக்கு தேவையான எல்லா அனுபவ பாடங்களையும் நம்ம வந்து நமக்கு வந்து இந்த திரைப்படங்கள் வந்து நமக்கு கற்றுத்தந்தது உண்மை. அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு சில படங்கள் வந்து நமக்கு வந்து வாழ்க்கைக்கு எவ்வளவு வந்து ஒரு ஒரு பாடமாக அமைந்திருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். முதல் கட்டமாக வந்து நாம் பார்க்க போ போகிறதுன்னு கேட்டோம்னா ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் வந்து படமாக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பல படங்கள் வந்து உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் படமாக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு உண்மை சம்பவம் வந்து நடக்காம இருக்கணும், இந்த ஒரு சம்பவம் துர்சம்பவம், ஒரு கெட்ட சம்பவம், ஒரு ஒரு கொலை நிகழ்வு, ஒரு குற்ற நிகழ்வு நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில படங்கள் வந்து நமக்கு பாடமாக அமைஞ்சிருக்கு. அப்படியே நம்ம பார்க்க போறோம். சில பேர் சொல்லுவாங்க வந்து கேட்டால் உண்மை சம்பவங்கள் அடிப்படையில் வந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு, ரைட், உண்மை சம்பவங்கள் அடிப்படையில். ஆனால் சில உண்மை சம்பவங்கள் நடக்காம இருக்கணுன்றதுக்காகவே வந்து ஒரு சில படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போறோம். இதுதான் கொஞ்சம் உல்டாவா சில நேரங்கள்ல சொல்லுவாங்க கேட்டா இந்த திரைப்படம் வந்து உண்மை சம்பவத்தின் அடிப்படையில வந்து எடுத்திருக்காங்க, ரொம்ப தத்ரூபமா இருக்கு, அந்த காட்சி அப்படியே கண்ணு கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடக்க வந்து நடந்த ஒரு சம்பவம் வந்து நிஜத்தில் நடக்கவே கூடாதுன்றதுக்காக இதை எடுத்து ஒரு பாடமாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க பல இயக்குநர்கள் சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூ நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மை. அப்படி வந்து ஒரு கா வந்து ஒரு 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 படத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன். kallakurichi யில கொளஞ்சின்னு சொல்லி கொளஞ்சியப்பன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் வந்து என்ன செய்றாரு, திடீர்னு என்ன செய்றாரு கேட்டினா வந்து இரண்டு கொலைகள் பண்றாருங்க. அந்த கொலைகள் பண்ண அந்த ரெண்டு தலைகளை எடுத்துக்கிட்டு தலையை வெட்டி எடுக்கிறார். ரெண்டு பேர் தலையை வெட்டி எடுக்கிறார். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் தலையை வெட்டி எடுக்கிறாருங்க. எடுத்து வந்து கைப்பையில போட்டுக்கிறாருங்க. நேரா வந்து எங்க கேட்டா வேலூர் சிறைக்கு போகிறாருங்க. வேலூர் சிறையில இருக்கிற அந்த சிறை வளாகத்துக்கு போய் வந்து அங்க வாயிற் காவலில் இருக்கிற கிட்ட கேட்டா, நான் வந்து ரெண்டு கொலையை நான் பண்ணிட்டேன், என்னை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அங்க இருந்தவங்களாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. அவர் கைப்பையில என்ன இருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு மனித தலைகள் இருக்கு, ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் தலை. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னா உடனடியாக வந்து அதிர்ச்சியில உறைந்து போன அந்த காவல் அந்த சிறை காவலர்கள் என்ன செய்யறாங்கன்னா பகாயம் காவல் நிலையத்துக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. பாகாயம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வந்து வேலூர்ல அந்த காவல் நிலையத்தில் அதிகாரிகளுக்கு வந்து வந்து புகார் கொடுத்த உடனே அந்த உடனடியாக ஓடி வந்து அவங்க அந்த கொளஞ்சின்ற அந்த கொளஞ்சியப்பனை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி என்ன செய்றாங்க, நேராக இந்த விசாரணை பண்றாங்க காவல் நிலையத்துக்கு கொண்டு போய். அப்போ அவர் சொல்றது, kallakurichi யில வந்து நான் வந்து kallakurichi மாவட்டத்தை சேர்ந்தவன், நான் வந்து என்னுடைய மனைவி மற்றும் அவருடைய கள்ளக்காதலனை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக வந்து அங்கே kallakurichi அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு அவங்க ஃபோன் பண்ணி என்ன செய்றாங்கன்னா அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்க அந்த வீட்டுக்கு போய் மொட்டை மாடியில் போய் பார்க்கும்போது இரண்டு மனித தலை இல்லாத மனித முண்டை இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலையில்லாத உடல்கள் வந்து இரண்டு த உடல்களை வந்து அவங்க மீட்டு அவங்க என்ன செய்றாங்க, கொண்டு போய் வந்து அதாவது கொண்டு போய் வந்து மார்ச்சரிக்கு அனுப்புறது, மற்ற வேலைகள் வந்து இந்த கொலை வழக்கில் என்னென்னலாம் ஃபார்மாலிட்டி இருக்கோ அதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ இது என்ன அடிப்படையில் வந்து விசாரணை பண்ணும்போது என்ன கேட்டீங்கன்னா, இவர் வந்து கொளஞ்சியப்பனுக்கு வந்து ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறாங்க. அந்த மனைவி வந்து மூன்று பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த மூன்று பெண் குழந்தைகளும் வந்து அவங்க வந்து விட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்க வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க இவரை விட்டுட்டு. இவர் என்ன செய்யறாரு கேட்டீங்கன்னா, அதுக்கு பிறகு வந்து லட்சுமின்ற வந்து ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து மறுமணம் கல்யாணம் மறுபடியும் திருமணம் பண்ணிக்கிறாருங்க. அவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகள் இருக்கிறதா சொல்றாங்க. மூணுமே பெண் குழந்தைகள். ஆக மொத்தம் ஆறு குழந்தைகள். அந்த குழந்தைகளோட தான் இவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு லட்சுமியோட. அவங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இனிமையாக தான் போயிட்டு இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மனிதரோட வந்து அவருக்கு வந்து தங்கராசு என்ற ஒரு மனிதரோட அவருக்கு வந்து உடல் ரீதியான ஒரு தொடர்பு, கள்ள தொடர்பு சொல்றாங்க இல்லையா, உடல் ரீதியான ஒரு தொடர்பு ஏற்படுது. திருமணத்தை தாண்டிய உறவுன்னு சொல்றாங்க பாருங்க. கள்ள உறவு தான் இப்போ திருமணத்தை தாண்டிய உறவுன்னு சொல்ல சொல்றாங்க. நம்மளும் அப்படியே சொல்லுவோம். அப்படி வந்து உறவு ஏற்படுத்துங்க. இது வந்து கொளஞ்சியப்பனுக்கு தெரிய வந்த உடனே அவர் என்ன செய்றாரு, ரொம்ப ஆவேசப்பட்டவர் என்ன செய்றாருன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து அவர் மறைவா இருந்திருக்கிறாரு, வெளியூருக்கு போறேன்னு சொல்லிட்டு. ஸோ வெளியூருக்கு போறேன்னு சொல்லிட்டு மறைவா இது இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஏற்கனவே இந்த மாதிரி தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சு அவர் வந்து கண்டிச்சதாகவும் சொல்றாரு, மனைவி வந்து கண்டிச்சதாகவும் சொல்றாங்க. அதுக்கு பிறகும் இவங்க வந்து அந்த தொடர்பு வந்து இவங்களால வந்து துண்டிக்க முடியல, மீண்டும் தொடர்புல இருக்கிறாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, வெளியூருக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு த ஒரு பொய்யான தகவலை சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பதுங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் தங்கராசு வந்த பிறகு இவங்க மாடியில வந்து ரெண்டு பேரும் வந்து உடல் ரீதியான ஒரு தொடர்பு இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு உறவுல இருக்கும்போது இவர் நேராக வந்து நேராக கண்ணுக்கு முன்னாடி பார்த்த உடனே என்ன சொல்றா, ஆவேசப்பட்டு தன் வந்து வச்சிருந்த மறைச்சு வச்சிருந்த கத்தி மூலமா வந்து தலையை வெட்டி ரெண்டு பேருடைய தலையை வெட்டி கொல்றாரு அப்படின்றது அவர் சொல்லப்பட்ட அந்த வாக்குமூலத்திலிருந்து வெளியே தெரிய வருது. அதுக்கு பிறகு வந்து அதுக்கப்புறம் தான் நான் சொன்னது நான் நடந்தது கேட்டால், இவர் போய் வந்து வேலூர் சிறையில் போய் வந்து சரணடைஞ்சது மனித தலைகளோட. அதுக்கு பிறகு வந்து காவல் நிலையத்தில் வந்து இவரை வந்து விசாரணை கொண்டு போய் இதெல்லாம் நடந்தது. இப்போ நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று பெண் குழந்தைகளுக்கு தாய். ஏற்கனவே வந்து இவருக்கு ஒரு மூன்று குழந்தைகள் இருக்கு, முதல் தரத்து முதல் மனைவியோட குழந்தைகள். கிட்டத்தட்ட ஆறு பெண்களை வளர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பான ஒரு பெண்ணாக தான் இவங்க இருந்திருக்கணும். ஆனால் அந்த மூன்று குழந்தைகள்னா கூட தான் பெற்ற மூன்று பெண் குழந்தைகளுக்கு வந்து ஒரு பொறுப்பான தாயாக இருந்திருக்கணும். இருந்திருந்தா இவங்க வந்து தலை வெட்டப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. சரி, கொலை செய்தது சரியா? எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இவர் முறையாக வந்து விவாகரத்து பண்ணிட்டு போயிருக்கலாமே, வேற ஒருத்தர் தொடர்பு இருந்தா ஏன் வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சில பேர் கேட்கறதும் உண்மைதான். இது வந்து நாகரிகம் வளர்ந்த காலகட்டத்தில் நாகரிகம் உள்ள வந்து ஒரு பகுதியில நீங்க சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் அந்த மனப்பக்குவம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு படம் சொல்றேன். Rosaappo Ravikkai Kaariன்னு ஒரு படம், கிட்ட எழுபத்தி ஒன்பதுல வந்த படம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்த அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு பாடம்னே சொல்லலாம். எப்படின்னா, ஒரு மனைவியை தேர்வு செய்யும் போது, இப்போ உங்களுக்கு தெரியும், பொதுவாகவே வந்து மனைவியை தேர்வு செய்யும் போது வந்து அந்த வயதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல வய வயது வயது அதிகமாக வித்தியாசம் இருக்கக்கூடாது. ஒரு நான்கு அல்லது ஐந்து வயது வேணா வித்தியாசமா இருக்கலாம். பத்து வயது பதின பதினைந்து வயதுலாம் வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு முதல்ல வயது. ரெண்டாவது அதுக்கு எப்படின்னு கேட்டால் அவங்களுடைய வாழ்க்கை முறை. இந்த குடும்பத்துலேருந்து இந்த பெண்ணை நம்ம எடுத்தோம்னா நம்ம குடும்பத்தோட வந்து ஐக்கியமாக முடியுமா, அந்த வாழ்க்கையில ஒன்றி போக முடியுமா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசதி படைச்ச ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பெண் எடுத்தோம்னா அவங்களுக்கு தேவையானதை வந்து நம்ம ப்ரொவிஷன் கொடுக்க முடியுமா, நம்ம வீட்டில் அந்த வாழ்க்கை முறை தர முடியுமான்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் பார்க்கணும். இல்லை நம்ம வந்து ஒரு ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்துல வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேர்ந்து வாழும்போது அந்த வாழ்க்கை முறைக்கு சேர்ந்த அந்த அந்த ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்கு ஏற்ற வகையில் அவங்க தன்னை மாற்றிக்க முடியுமா, இல்லை அவங்களுடைய வந்து குடும்ப கல்ச்சர் மாதிரியே வந்து குடும்பத்தில் ஒரு கல்ச்சர் இருக்கு இல்லையா, அது மாதிரி இருப்பாங்களா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. அப்போ ஒரு ம ஒரு மணப்பெண்ணை தேர்வு செய்யும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கறது நான் சொல்லக்கூடிய இந்த சுற்று, அதாவது கேட்டீங்கன்னா புற வாழ்க்கை முறை தான் நான் சொல்றது எல்லாமே புற வாழ்க்கை. இதை தாண்டி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணமகளை தேர்வு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவள் நம்மளோட வந்து நமக்கு ஏற்ற நம்ம குணத்துக்கு ஏற்ற ஒரு மனைவியாக இருப்பாளா, இல்லை நம்ம அழகுக்கு ஏற்ற மனைவியாக இருப்பா, அதையும் கூட பார்க்கணும். இன்னைக்கு அழகெல்லாம் பார்க்காம வந்து சில பேர் பண்ணிட்டு அவசரப்படுறான். முதல்ல வந்து கேட்டால் ஒரு அழகான பெண், அழகு எப்பவுமே ஆபத்தானது தான். முதல்ல அதை சொல்லிடுறேன் நான். அழகு மிதமிஞ்சிய அழகு ஆபத்தானது. அது எப்படி வேணா நீங்கள் புரிஞ்சுங்க, என்னுடைய வாயிலிருந்து வர வார்த்தை நான் சொல்றேன், அது வந்து அது அர்த்தம் இருக்கு, உங்களுக்கு புரியணும். மிதமிஞ்சிய அழகு ஆபத்தானது அப்படிங்கிற நம்ம அழகு கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இணையான அழகு தானா, இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழகில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து மேம்பட்டவளா இருக்கலாம், நல்லா அதாவது நம்மளோட அழகா அதிகமான அழகான அழகோடு இருக்கிறாளான்றதெல்லாம் நம்ம பார்க்கணும். சரி, இதெல்லாம் பார்க்கணும். இப்போ Rosaappo Ravikkai Kaari ஒரு படம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாகரிகமான ஒரு பெண்ணாக இருப்பாங்க தீபா. sivakumar வந்து அந்த படத்தில் வந்து கேட்டினா செம்பட்டன்ற அந்த ரோலில் வந்து நடிப்பாருங்க அவர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வெத்தலை வியாபாரியாக இருப்பார். ஒரு கிராமத்தில் வெத்தலை வியாபாரி. அவர் ஆஃப் ட்ரௌசர் தான் போட்டிருப்பாரு, ஒரு சட்டை போட்டிருப்பாரு. நாகரிகம் இல்லாத ஒரு மனிதராக அவரை காட்டுவாங்க. எல்லாமே அவரோட நடவடிக்கை, பேச்சு எல்லாமே. ஆனால் நல்ல மனிதர், நல்ல உள்ளம் இருக்கும். ஆனால் அவருடைய புறத்தோற்றமும் சரி, அவருடைய நடவடிக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகமாக வந்து நாகரிகமான ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனாக அவரால் இருக்க முடியாது. அப்படிதான் வந்து அந்த படத்தில். ஆனால் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்கை கூட போடாத ஒரு ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்கை அணியக்கூடிய ஒரு பெண்ணா இருப்பாங்க. அந்த வந்து ஒரு ரொம்பவும் அதான் அந்த படத்தில் டைட்டிலே சொல்லுவாங்க என்னன்னு கேட்டால், டைட்டில் கார்டுலேயே சொல்லுவாங்கன்னா, இது வந்து புறந்தள்ளப்பட்ட ஒரு ஒரு கிராமம், எந்த நாகரிக வளர்ச்சி இல்லாத ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து செம்பட்டைன்றவர் தான் வந்து அவருடைய மனைவியை தான் இவங்க வருவாங்க. வாக்கப்பட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய பவுடர், சென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய உடை அலங்காரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா sivakumarக்கு இது வந்து பொருத்தமான ஒரு ஜோடியாக அவங்க இருக்க மாட்டாங்க. செம்பட்டைக்கு ஜோடியான ஒரு பெண்ணாக இருக்க மாட்டாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த ஊருக்கு வரக்கூடிய கிராமத்துக்கு இன்னும் இது ஒரு படி மேலே போய் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, சில வந்து மாமியார் வழக்கமாக மாமியார் மருமக சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் சூடு வைக்கிற மாதிரியான ஒரு ஒரு பெண்ணாக இருப்பாங்க அந்த படத்தில். ஒரு பழமைவாதியாக இருப்பாங்க, அதை காட்டுவாங்க சரிங்களா. ஆனால் நல்லவங்களா இருப்பாங்க, ஆனால் பழமைவாதியாக இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நாகரிகமற்ற வந்து ஒரு குடும்பத்துல, நாகரிகம் மேம்படாத ஒரு குடும்பத்துல வந்து வாக்கப்படக்கூடிய ஒரு நாகரிகம் உள்ள ஒரு பெண் ஆஹ் வந்து எப்படி வந்து வழி தவறுறாங்கன்றது தான் அந்த படம். அதில் வந்து சிவச்சந்திரன் வந்து அவங்க வந்து அந்த ஊருக்கு வரக்கூடிய ஒரு என்ஜினியராக வருவார் அவர். அவர் மீது வந்து அவங்க காதல் வாய்ப்படுவாங்க. அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா உடல் உறவு வரைக்கும் போயிடும். அந்த உடல் உறவை பார்த்துட்டு வந்து இவர் என்ன செய்வார் கேட்டால், பல பேர் ஊரில் ப தப்பு தப்பாக செய்யறவங்க சொல்லும்போது கூட அவர் நம்ப மாட்டார். ஒரு கட்டத்தில் அவர் நேரடியாகவே வந்து அவர் கண்ணால் பார்த்துருவாரு. தன்னுடைய மனைவியும் அந்த ஊரில் இருக்கிற அந்த என்ஜினியர் சிவச்சந்திரனும் ஒன்றா இருக்கிறத பார்த்துருவாங்க. அதை பார்த்துட்டு உடனே அவர் என்ன செய்வார் கேட்டால், இப்போ இவர் கொலஞ்சியப்பன் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொலையெல்லாம் பண்ண மாட்டார். நேராக போவாருங்க. நேராக போய் என்ன செய்வார், அது அவர் பார்த்ததை வந்து தீபாவும் பார்த்துருவாங்க. தன் கணவர் தன்னுடைய நம்மளுடைய தவறான உறவை பார்த்துட்டாருன்றதை அவங்களும் பார்த்துருவாங்க. வந்து அவர் சிவச்சந்திரன் வந்து வெளியேறி போயிடுவார். அவருக்கு அவர் முன்னாடியே வெளியே, அதாவது sivakumar முன்னாடியே வெளியேறி போகிற காட்சி ரொம்ப கொடூரமான காட்சி அது. அது வந்து உடனே இவர் என்ன செய்வார் கேட்டால் வந்து தீபாவை எந்த குறையும் பேசக்கூட மாட்டார். நேராக கிளம்பி போவார். குளத்துல விழுந்து தற்கொலை பண்ணின்னு செத்துருவாருங்க வந்து sivakumar. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கில் தொங்கி இறக்குற மாதிரி. அதை கேட்டால் இரண்டு தம்பதிகள் இருவருமே வந்து இறந்துருவாங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருவருமே நல்லவர்கள்.
இவங்களுடைய அந்த என்ன சொன்ன அந்த பொருந்தா திருமணம் பொருந்தா திருமணம் அவங்கள வந்து தவறான வழிக்கு அவங்க போயிடுவாங்க. இவரால் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஜீரணிச்சிக்க முடியாமல் இவர் சில மனைவி மீது அபரிதமான அன்பு வச்சிருப்பார் இவர். இவரால் வந்து என்ன சொன்ன நேராக போயிட்டு இங்கே யாருமே குற்றவாளி இல்லை. சில பேர் சகட்டு மேனிக்கு வந்து பேசுவாங்க, தீபா தான் மோசமான அந்த ஒரு கேரக்டராக வந்து அதில் வந்து சில பேர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை கூட நம்ம சொல்ல முடியாது. ஒரு பொருந்தா திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு தவறான ஒரு முடிவை வந்து கொடுக்குது ரெண்டு பேருக்குமே. தற்கொலை பண்ணுவது தவறான முடிவு, தூக்கம் ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் இந்த இடத்துல என்ன சொல்ல கேட்டா பொருந்தா திருமணங்களை பண்ணக்கூடாது. இப்போ நீங்க பாருங்க, இவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு sivakumar, அவங்க வந்து தூக்கல தூங்கிடுறாங்க. இப்போ வந்து ஒரு அர்த்தமற்று போச்சு இவருடைய வாழ்க்கையும். ஆஹ் இப்போ இங்க இந்த கொளஞ்சியப்பன் விஷயத்துல நீங்க வந்தீங்கன்னா ஒரு மனைவி வந்து இவர்கிட்ட இருந்து விலகி போறாங்க. அதுக்கு என்ன காரணம்ன்றது வந்து நம்ம அவர் சொல்லாம சொல்ல முடியாது. ஆனா அவங்க வந்து பெண் குழந்தைகளை விட்டுட்டே விலகி போறாங்க. ஒருவேளை அவங்க வந்து தவறான முடிவு எடுத்தாங்களா நம்ம தெரியாம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மனைவி போயிடுறாங்க. அடுத்ததா ஒரு வந்து இவர் வந்து திருமணம் பண்ணிக்கும் போது கொளஞ்சியப்பன் வந்து லட்சுமின்ற பொண்ணை திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இங்க எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொளஞ்சியப்பன் நல்லவராக கூட இருக்கலாம். ஆறு பெண் பிள்ளைகளுக்கு வந்து வளர்க்கணுன்றதுக்காக பொருளாதார தேடலுக்காக கூட இவர் போயிருக்கலாம், அடிக்கடி வெளியூருக்கு போயிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து லட்சுமி வந்து வேறு ஒரு ம மனிதரோட சேர்ந்து அவங்க வந்து அது காம வயப்பட்டோ அல்லது வேற ஏதோ ஒரு வயப்பட்டு காதல் வயப்பட்டுன்னு சொல்ல முடியாது, காதலை கொச்சப்படுத்த முடியாது. பட் இருந்தாலும் காம வயப்பட்டு அவங்க வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொளஞ்சியப்பன் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ அவருடைய தவறு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு, லட்சுமியோட தவறும் இதுல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க எல்லாருமே வந்து நல்லவங்க தான். இங்க சந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தாண்டி பொருந்தா திருமணம் வந்து கொண்டு போய் எங்க போய் நிறுத்துது, அதை தான் வந்து ரோசாப்பூ ரவிக்கை காரிலேயே காட்டியிருப்பாங்க. அது வந்து படமே கிடையாது, பாடம் என்பது தான் என்னுடைய கருத்து. சரி, தற்கொலை பண்ணிக்கிறது சரியா, கொலை பண்ணது சரியா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இந்த இடத்துல இருந்து இந்த எல்லா முடிவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து எல்லாருமே பொறுப்பு. இப்போ என்னடா இப்படி சொல்லிட்டீங்கன்னு நினைக்காதீங்க, நான் ஏதோ தீர்ப்பு சொல்றேன்னு நினைக்காதீங்க, நான் தீர்ப்பு சொல்லவே இல்லை. ஏதோ ஒரு வகையில வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து தற்கொலை செய்து கொண்ட sivakumara இருக்கட்டும், தீபாவா இருக்கட்டும், அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருந்தா திருமணங்களை செய்யாதீங்க. அப்படி நீங்க திருமணம் செய்துக்கிட்டீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கைக்கு நாங்களை நம்மளை வந்து பொருத்திக்கணும். இவ்வளவுதாங்க. பொருந்தா திருமணம் செய்யக்கூடாது. அப்படி நீங்க பொருந்தா திருமணம் செஞ்சிட்டீங்கன்னா நமக்கு வாய்த்தது இதுதான், நமக்கு வாய்க்கப்பட்டது இதுதான் சொல்லி அந்த திருமணத்தை வந்து பொருந்திக்கணும், அவ்வளவுதான். இப்படிதான் நம்ம அந்த திருமண வாழ்க்கையோட நம்ம பொருந்திக்கணும். நம்ம இல்லை நாங்களால இந்த என்னால் பொருந்த முடியாது சொன்னால் இப்படி தவறான நடத்தையின் காரணமாக நம்ம என்ன செய்யணும் கேட்டால், நம்மளுடைய வாழ்க்கையை, நம்ம வாழ்க்கை மட்டுமே இல்லை, உயிரையே நம்ம இணை இழக்க வேண்டியது வரும். இப்போ பாருங்க, கொளஞ்சியப்பன் வந்து பிள்ளைகள் வந்து அனாதை ஆயிட்டாங்க சார். அவர் வந்து வந்து நேர்மையான மனிதர், கொலை செஞ்சுட்டாருங்க, நல்ல மனிதர். கொலை செஞ்சுட்டு என்னடா கொலை செஞ்ச நல்ல மனிதர் சொல்லாதீங்க, அவருடைய அவருடைய போக்கு நான் சொல்றேன். மனைவி இது மாதிரி தப்பு நடந்துட்டாங்க, அவரால் ஜீரணிக்க முடியல, சகிச்சுக்க முடியல, உடனே ஆவேசப்பட்டாரு, கொன்னுட்டாருங்க. கடைசியாக அவர் நேராக எங்கே போனார் பார்த்தீங்களா, போய் பதுங்கில ஒளிஞ்சிடல, நேராக எங்கே போறாருங்க, சிறையில் கொண்டு போய் இந்த தலையை கொடுத்துட்டு என்னை ஜெயிலில் வைங்கன்னு சொல்றாரு. இது எவ்வளோ பெரிய பரிதாபம். இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொருந்தா திருமணத்து மூலமாக வந்து லட்சுமின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற்று ஒரு மனிதரோட வந்து உறவு ஏற்பட்டு அவங்களும் கொல்லப்படுறாங்க. இங்கே அந்த தங்கராசுன்றவர் மாதிரி பார்த்தீங்கன்னா பல ராசுகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க உலகத்தில். இந்த இடத்துல நாம வாழ்க்கையை நாம தான் வந்து தீர்மானம் பண்ணணும், நாம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு. அழகான வந்து ஒரு கணவன், அழகாக மூன்று குழந்தைகள், இனிமையான ஒரு வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து உயிரையும் விட்டு இன்னைக்கு அவர் வந்து சிறைக்கு போயிட்டாரு. இங்கே பிள்ளைகள் அனாதை ஆயிட்டாங்க. மூன்று பிள்ளைகள் இன்னைக்கு பெண் குழந்தைகள் எங்கே வளருவாங்க? பெரிய கோடீஸ்வர குடும்பமா யாரோ ஒருத்தர். இப்போ அந்த மூன்று பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? யாரும் அதை பற்றி கவலையே இல்லை. அப்போ யார் கவலைப்படணும்? இந்த மாதிரி பொருந்தா திருமணங்கள் வந்து பண்றவங்க தயவு செய்து பண்ணாதீங்க. அப்படி நீங்க பண்ணீங்கன்னா அந்த வாழ்க்கையில நீங்க வந்து பொருந்திக்குங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வயது மூப்பு வரைக்கும் நீங்கள் கட்டுப்பாடோடு வாழ்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிள்ளைகள் வளர்ந்துருவாங்க, அந்த கமிட்மெண்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மனதையும் அறிவையும் தனித்தனியாக இயங்க விடாதீங்க. அறிவும் மனதும் சேர்ந்து இயங்கினா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த கள்ள உறவும் வராது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறிவு சொல்றதை மனது கேட்கணும். அறிவு சொல்லணும், நீங்கள் தப்பு பண்றீங்க, இது தப்பான உறவு, இது உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கும், உங்க கணவரை வந்து ஆவேசப்பட வைக்கும், நீங்க தப்பு பண்றீங்கன்னு சொல்லும். இது ஆணுக்கு மட்டும் இல்லை, பெண்ணுக்கும் நான் சேர்த்தே சொல்றேன், பெண்ணுக்கு மட்டும் இல்லை ஆணுக்கும் சேர்த்தே சொல்றேன், ரெண்டு தரப்புலையும் நான் சொல்றேன். அறிவு சொல்றதை மனசு கேட்கணும். ஆனா அறிவு சொல்றதை மனசு கேட்காம நீங்க சபலப்பட்டு தவறு செய்யும் போது அது எங்க போய் நிக்குதுன்றதுக்கு தான் இது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க கொலையும் செய்யவேணாம், தற்கொலையும் செஞ்சுக்க வேண்டாம். இங்க நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா மனதை வந்து அடக்குங்க, ஆசைகளை அளவோடு கட்டுப்படுத்துங்க. இதுதான் நமக்கு வாய்க்கப்படுது, இவன் தான் நமக்கு வாழ்க்கை முழுவதும் வந்து இவன் தான் நமக்கு, இவன் தான் நமக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவெடுத்து தீர்க்கமாக முடிவெடுத்து நம்ம வந்து ஒரு நெறிகளோட வாழ்ந்தா நமக்கு சிக்கலே இல்லை. நமக்கு வந்து க கடந்த காலத்தில் இது போன்ற Rosaappo Ravikkai Kaari மாதிரி பல படங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். பல படங்கள் வந்திருக்கு, கவரிமான் வந்திருக்கு, அந்த அரங்கேற்றம் வந்திருக்கு, இன்னும் நிறைய வந்து வந்திருக்கு. வெவ்வேறு தளங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நிறைய. இந்த மாதிரி வந்து கள்ள உறவை பற்றி நிறைய படங்கள் வந்திருக்கு தான். ஆனால் அது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எத்திக்ஸை சொல்லும், கண்டிப்பாக ஒரு நெறிகளை சொல்லும். அந்த பாடங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இது படம் தானே அப்படின்னு சொல்லி கடந்து போ போகாம பாடம்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். நன்றி, வணக்கம்.